ஒரு காமெடி இருக்குல்ல, என் வீட்டு பிள்ளைக்கு அஞ்சு ரூபாய்க்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு ஐநூறுரூவாயா அறிவு கட்ட பஞ்சாயத்துன்ட்டு ரிவ்யூ கேட்குது. பார்த்துட்டு அதை வேற பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. பதிமூணு நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணுறது வக்கு இல்லை. இல்லை வக்கு அதான உண்மை. அது ஒத்து வரலன்னா அதான் அவன் சார் பேச்சுவார்த்தைன்றது நீ இவ்வளோ சொல்கிற, நான் இவ்வளோ சொல்கிறேன், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இடத்துல வந்து நிற்போம் அப்படின்றதுக்கு பேர் தான் பேச்சுவார்த்தை. நான் நிற்கிற இடத்துல தான் நான் நிற்பேன், நீ தான் மெல்ல ஏறி வந்து என்கிட்ட நிற்கணும் அப்படின்றது பேச்சுவார்த்தை கிடையாது. ஆஃப்டர் ஆல் இந்த பேச்சுவார்த்தையை உங்களால் முடிக்க முடியல. எவ்வளோ இருக்குது இந்த ஜாக்டோ ஜியோலாம் பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸு டிரைவர்ஸ் அந்த போக்குவரத்து சங்கம் அதுவும் பயங்கரமாக போராடிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக அதை போராடி வாங்கினது இந்த டீச்சர்ஸ் மட்டும்தான் நினைக்கிறேன். அது ஏன் அது வந்து எப்படி சக்ஸஸ் ஆச்சுன்றதுன்னு தெரியலை. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு நல்ல மூடில் இருந்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கூட பரவாயில்ல சார். ஆனால் மாற்றி மாற்றி சீஃப் மினிஸ்டர் டெபுட்டி மினிஸ்டர் படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக ஃபயர் விடுறாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எப்படி மனது ஏன் இப்படி வயிற்றுச்சலை வாங்கி கொட்டிக்கிறிய? அவங்க மழையிலையும் வெயில்லையும் ராத்திரியும் பகலுமா போராடிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முடிவை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக கொண்டாடி இருக்கலாம்ல. அடித்து போலீஸை விட்டு அடித்து துரத்தி ஆட்டையை கலைச்சி விட்டாங்க சார். இதில் என்ன ஒரு அல்டிமேட்லாம், கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனைனா போலீஸ்கிட்ட போகலாம், போலீஸில் ஏதாச்சும் பிரச்சனைனா கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் போலீஸு கோர்ட்டு கவர்மெண்ட்டு இப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து மும்முனை தாக்குதல் நடத்துகிற என்ன சார் இவங்க? நீங்கள் தான் அதை ரொம்ப பெருசாக்கிட்டீங்க. அவங்க கேட்ட அதாவது அவங்க கத்துறதை கேட்கறதுக்கு எவனுமே தயாராகவே இல்லை. அதுதான் உண்மை. நியாயமாக கோர்ட் என்ன பண்ணியிருக்கலாம், கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸை உடனே முடி அப்படி ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஒரு மனுஷனை மதிச்சிருந்தா அவங்களையும் வந்து, ஏன்னா அவங்களெல்லாம் பார்க்குறப்ப எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு தெரியல எல்லாருக்கும். பேசுகிற தோனியை அது இந்த இதில் கேஜிஎஃப் படத்தில் அந்த கொத்தடி முயல் இருப்பாங்க பற்றியெல்லாம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த இவங்களுக்கெல்லாம் எதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கணும், இவங்களுக்கெல்லாம் எதுக்கு நாங்கள் வளைஞ்சு கொடுக்கணும்? நாங்கள் வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு இவங்கெல்லாம் ஆளா? ஒரு காலத்தில் ஓடி வந்து உட்கார்ந்து ஆறுதல்லாம் சொன்னாங்க, அது வேற.
இப்போ இதை வந்து யார்கிட்ட போய் கேட்குற, அதாவது மொத்தம் கவர்மெண்ட்டு இப்போ ஐயா சிஎம்முக்கு முறையிடலாம், பிரச்சனைன்னா போலீஸ்க்கு சொல்லலாம், இங்கே எங்கேயுமே கேட்கலன்னா கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் இப்போ எல்லாரும் ஒன்று கூடி அடித்தாங்கன்னா எங்கே போகிறதுன்றது தெரில. நல்லா இருக்கும். மற்றபடி வேறு இது இதுக்கு மேலே இதை வேறு எதுவுமே சொல்ல வேண்டியது இல்லை. நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி பாதுகாக்கும் உங்களை எல்லாம். அவ்வளோ பேர் வயிறு எறிகிறாங்க சார். வயிறு இருந்த இடம் போராட்டம் அப்படின்னு ஒன்று நடந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் அழிச்சிட்டாங்க. அவ்வளோ பேர் ஒன்று சேர்ந்து முடிச்சிட்டாங்க. காது கொடுத்து கேட்குறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஏரியாவுக்கு இப்போ எலெக்ஷன் வர்றப்போ போகிறப்ப அவங்க கேட்பாங்க, அதுக்கு தயாராக.